வெங்கடாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல சுப்ரஜா ராதிகான்னு மாமியார் மருமக இருந்தாங்க. ராதிகா புருஷன் டவுன்ல ஹோட்டலை வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருந்தா. ராதிகா வீட்ல வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ராதிகா அவ புருஷனுக்கு தேவையான மாத்திரை மருந்துங்களை எடுத்து கொடுத்துக்கிட்டு தன்னோட உடம்பு சரியில்லாத புருஷனுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ரமேஷ் ஹோட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி ஹோட்டல் சமையல்காரங்கிட்ட ஹோட்டல்ல என்ன சமைக்கணும்னு போன்ல பேசிக்கிட்டு இருந்தான். ஏண்டா போன் மேல போன் பண்ணி என்ன சாகடிக்கிறீங்க? கொஞ்ச நேரத்துல ஹோட்டலுக்கு வந்துருவேன் நானு. ஒன்னில்ல ரமேஷ் ஐயா, முந்தா நேத்து நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கன் எல்லாமே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் கெட்டு போய் புழு வந்திருக்கு, எல்லாமே வாசனை வருது. அதனால நீங்க வரும்போது சிக்கன் கொண்டு வந்தா நான் பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருவேன். அது எப்படிடா கெட்டு போவோம்? ஒரு வாரம் கூட ஆகல, ஏன் நீ ஃப்ரிட்ஜில் வைக்கலையா? ஐயோ ஐயா, ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருந்தேன். ஆனா ஃப்ரிட்ஜு கெட்டு போய் 3 நாள் ஆச்சு. ஃப்ரிட்ஜை சரி பண்ணுங்க ஐயான்னு 3 நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க ஃப்ரிட்ஜை சரி பண்ணீங்களா? இல்லல்ல, அதனாலதான் இப்போ சிக்கன் கெட்டு போச்சு. சரி சரி, நைட்டு மிச்சமா இருந்துச்சே சிக்கன் குழம்பு, அதை என்ன பண்ண? உங்களுக்கு ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி தான் எடுத்து வச்சிருக்கேன், உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் கொட்டலான்னு. அப்போ ஒரு வேலை செய், அந்த சிக்கன் குழம்புல இருக்கிற கறிய கிளீனா கழுவிட்டு அதுல தம் பிரியாணி பண்ணு. ஐயா, நம்ம அப்படி செஞ்சா கஸ்டமருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா, அது இல்லாம அந்த மாதிரி சிக்கன்ல பிரியாணி பண்ணா அது அவங்களோட உடம்புக்கு கூட கேடு. பைத்தியக்கார கஸ்டமருங்க, அந்த சிக்கனுக்கே கலரு சுட சுடன்னு சாப்பாடெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீ கொடுத்தா ஒண்ணுமே தெரியாம தின்னுட்டு போவானுங்க. இப்படி ரமேஷ் அவன் ஹோட்டல்ல இந்த மாதிரி சமையல செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ராதிகாவுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே ரமேஷ் கிட்ட பேசுறதுக்காக வந்தா. என்னங்க இவ்ளோ கேவலமா ஹோட்டல நடத்துறீங்க நீங்க? நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நம்ம மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தா என்ன பண்றது? வாய மூடுறி பைத்தியக்காரி, இதுதாண்டி இன்னைக்கு பிசினஸ் ட்ரெண்டே. எந்த சீசன்ல கூட இந்த மாதிரி செஞ்சாதான் 4 காசு சம்பாதிக்க முடியும். எல்லா ஹோட்டல்லையும் இப்படிதான் பண்றாங்க. சரி, எனக்கு சாப்பிட லஞ்ச் பாக்ஸ ரெடி பண்ணிட்டியா? ரெடி பண்ணிட்டேங்க, எடுத்துக்குங்க. இத அங்க வச்சுட்டு நீ உள்ள போய் உன்னோட வேலைய பாரு. அப்படி சொல்லி ரமேஷ் ஹோட்டலுக்கு போய் அவனோட கேஷ் கவுண்டர்ல உக்காந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கிற கஸ்டமருக்கு அழுகி போன சிக்கன்ல செஞ்ச பிரியாணிய வித்து வித்து நல்லபடியா காசை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரியவரு ரமேஷ் ஹோட்டலுக்கு பிரியாணி சாப்பிட வந்தாரு. அவருக்கு ஹோட்டல்ல பிரியாணிய பிளேட்ல போட்டு கொடுக்கும்போது அந்த பிரியாணில டேப்லெட் இருந்தது பார்த்து அவரு ரொம்பவே பயந்து போய், என்னப்பா இது, சாப்பிடுற சாப்பாட்டுல டேப்லெட்டை போட்டு கொடுத்துருக்கீங்க, இதை எப்படி சாப்பிடுறது? அப்படியா ஐயா, ஏதோ தெரியாம விழுந்திருக்கோம். அந்த டேப்லெட்டை தூக்கி தூரம் போட்டுட்டு சுட சுட பிரியாணிய சாப்பிடுங்க. எனக்கு வேண்டாங்க இந்த பிரியாணி, நான் இங்கிருந்து கிளம்புறேன். அப்போ ஆர்டர் பண்ண பிரியாணிக்கு காசு கட்டிட்டு போ.
நான் எதுக்குயா காசு கொடுக்கணும்? ஒரு வாய் கூட வாயில வைக்கல. அப்படி இருக்கும்போது பிரியாணிக்கு நான் எப்படி காசு கொடுப்பேன்? அதுவும் டேப்லெட் போட்ட பிரியாணிக்கு நான் காசு கொடுக்கணுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. முதல்ல கவுண்டர்ல காசு கட்டிட்டு போங்க. என்னையா என்ன பேசுற நீ? இப்படி கஸ்டமர் அங்க வேலைக்காரங்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த சத்தத்தை கேட்டு ரமேஷ் வந்து, என்னடா சண்டை, என்ன நடந்துச்சு? நீங்க தானா இந்த ஹோட்டலோட முதலாளி? பிரியாணி ஆர்டர் பண்ணா அதுல டேப்லெட் இருக்கு, வாங்குற காசுக்கு சரியான ஃபுட்டு கொடுக்க முடியாதா? என்னங்க நீங்க சாப்பாட்டுல ஒரு டேப்லெட்டை பார்த்து இவ்ளோ சண்டை போடுறீங்க? எங்க ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு கேஸ் ட்ரபிள் எதுவுமே வரக்கூடாதுன்னு அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல கேஸ் ட்ரபிள் டேப்லெட்டை போட்டு கொடுத்தா அதையும் தப்புன்றீங்க? சரியா சொன்னீங்க ரமேஷ் ஐயா. டேய், நீ பிரியாணிக்கு மட்டும் இல்லடா, அதுல இருக்கிற டேப்லெட்டுக்கும் காசை கட்டிட்டு போ. இப்படி ரமேஷ் அதுக்கப்புறம் அந்த வேலைக்காரன் ரெண்டு பேரும் வந்த கஸ்டமர்கிட்ட இப்படி பேசும்போது அவரு கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து, போதும் போதும் நிறுத்துங்க, போனா போகுது, சின்ன வியாபாரி நல்லபடியா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு போட்டோன்னு சும்மா இருந்தா அதிகமா பேசுறீங்களா? நான் யாருன்னு தெரியுமா? Food safety officer. இந்த ஹோட்டலை சீஸ் பண்ணி உங்க ஹோட்டலுக்கு சீல் வைக்கலனா என் வேலைக்கே அவமானம். அப்படி சொல்லி அந்த ஃபுட் ஆபீசர் சீக்கிரமா கிச்சனுக்குள்ள போய் அங்க கிச்சன்ல எலி திங்கிற அரிசியையும் ஃபங்கஸ் வந்திருக்கிற பாத்திரத்தையும் அவரோட மொபைல்ல போட்டோ எடுத்து அந்த போட்டோஸ மேலதிகாரிக்கு அனுப்பி வச்சு 10 நிமிஷத்திலேயே ஹோட்டலை சீஸ் பண்ணி ரமேஷ ஜெயில வச்சாங்க. அந்த விஷயம் தெரிஞ்ச பொண்டாட்டியான சுப்ரஜா, அம்மாவான ராதிகா தன்னோட பையனை பாக்குறதுக்காக ஜெயிலுக்கு வந்தாங்க. ரமேஷ் ராதிகா கிட்ட இப்படி சொன்னான், என்ன மன்னிச்சிரு ராதிகா, நீ எவ்வளோ தடவை எனக்கு சொன்ன, ஆனா நான் உன் பேச்ச கேட்கவே இல்ல. இந்த மாதிரி கலப்படம் வியாபாரம் செஞ்சு மாட்டிக்கிட்டேன். நீங்க செஞ்ச தப்பு என்னன்னு நீங்களே புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, உங்களை நானே ஜெயில இருந்து காப்பாத்துறேன். அது ரொம்ப கஷ்டம் ராதிகா. நான் லாயர்கிட்ட பெயிலுக்காக பேசி பார்த்தேன். அந்த லாயரு அதிகமா ஃபீஸ் கேக்குறாங்க. இந்த மாதிரி நேரத்துல அவ்வளோ ஃபீஸ் பணத்தை நம்ம எங்கிருந்து கொண்டு வந்து கட்டுறது? எந்த கலப்படம் வியாபாரம் செஞ்சு எங்க வீட்டுக்காரு ஜெயிலுக்கு போனாரோ அதே நல்லபடியா வியாபாரம் செஞ்சு அவரை நான் இந்த ஜெயில இருந்து வெளியே கொண்டு வரேன் அத்தை. இப்படி ராதிகா ஹோட்டல்ல வேலை செய்யற வேலைக்காரனை வர சொல்லி அங்க சமையல் செய்யற பாத்திரத்தையும் கொண்டு வந்து ஹோட்டல் இல்லாம வீட்லயே நல்ல குவாலிட்டியான சாப்பாடை செஞ்சு விக்கிறதுக்கு ஆரம்பிச்சா. முதல்ல யாருமே சாப்பிட வரல. நம்பிக்கையோட 2 நாள் காத்துக்கிட்டு இருந்தா. பொங்கல் ஸ்பெஷல் அப்படின்னு நிறைய பாம்ப்ளெட்டை ரெடி பண்ணி டவுன்ல இருக்கிற நிறைய பேருக்கு பாம்ப்ளெட்டை கொடுத்துட்டு வந்தா. அப்போ ஒரு பெரியவர் ராதிகா வீட்டுக்கு வந்து இப்படி சொன்னாரு, ஏமா திண்டி வகையான பொருளுங்களை ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தரேன்னு பாம்ப்ளெட் கொடுத்தது நீதானம்மா?
ஆமாங்க சார், நான் தான் கொடுத்தேன். நானும் எங்க அத்தையும் சேர்ந்து ரொம்ப குவாலிட்டியான ஃபுட்டை நாங்க ரெண்டு பேரும் செஞ்சு கொடுக்கறோம். எனக்கு முதல்ல 2 அதிரசம், முறுக்கு, ரவை உண்டை, ஒப்பிட்டு எல்லாமே செஞ்சு ஒரு கவர்ல போட்டு கொடுமா. அத நானும் என் பொண்டாட்டியும் சாப்பிட்டு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா நல்லா ஆர்டர் கொடுக்கறோம். அப்படி சொல்லி அந்த வயசானவரு சாம்பிள் ஸ்வீட்ஸ்க்கு பணம் கொடுத்து அங்கிருந்து போயிட்டாரு. போனவரு மறுபடியும் அங்க வந்து ராதிகாவை பார்த்து இப்படி சொன்னாரு. அம்மா ராதிகா, நீயும் உங்க அத்தையும் செஞ்ச ஸ்வீட்டுங்க நல்லா குவாலிட்டியா ரொம்ப ருசியா இருந்துச்சு. என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. எனக்கு 2 பொட்ட பசங்களும் ஒரு பையனும் இருக்கான். அவங்க எல்லாருமே அமெரிக்கால இருக்காங்க. அதனால அவங்க எல்லாருக்கும் ஸ்வீட்டை செஞ்சு ஒரு ஒருத்தருக்கும் 5 கேஜி கொடுத்து அனுப்பணும். செஞ்ச ஸ்வீட்டை பேக்கிங் பண்ணி கொடுக்கணும். உங்களால செய்ய முடியுமா? ஏன் சார் செய்ய மாட்டோம், கண்டிப்பா செஞ்சு கொடுப்போம். ஆனா அவ்வளோ வெரைட்டியான ஃபுட்டுங்கெல்லாம் செய்யறதுக்கு எங்ககிட்ட தேவையான பொருளுங்க இல்ல. பொருளுங்க இல்லைன்னு ஏமா கவலைப்படுற? அதுக்காக தானே நான் அட்வான்ஸா உங்களுக்கு முதல்லயே 20,000 ரூபாய் கொடுக்கறேன். அதுல நல்ல குவாலிட்டியான பொருளுங்களை வாங்கி ஸ்வீட் பண்ணுங்க. இப்படி அந்த பெரியவரு காசு கொடுத்த உடனே மாமியார் மருமக சேர்ந்து வெரைட்டியான நெய்ய வாங்கி எண்ணெய் வாங்கி அதுல விதவிதமான ஸ்வீட்டுங்களை செஞ்சு அத நல்ல குவாலிட்டி பாக்ஸ் பண்ணி அந்த பெரியவரை வர சொல்லி கொடுத்தாங்க. அந்த பெரியவர் அவங்களோட குவாலிட்டிய பார்த்து முதல்ல சொன்னதோட அதிகமா பணம் கொடுத்தாரு. அந்த காசுல மாமியார் மருமக 2 பேரும் தன்னோட மகனான ரமேஷ ஜெயில இருந்து கூட்டிட்டு வந்து மிச்ச காசுல டவுன்ல ஒரு பெரிய ஸ்வீட் கடைய போட்டு வியாபாரம் பண்ணாங்க. இப்படி ரமேஷ் தன்னோட பொண்டாட்டி அம்மா செஞ்ச நல்ல குவாலிட்டியான ஸ்வீட்ஸ டவுன்ல வியாபாரம் செஞ்சு மறுபடியும் தன்னோட வியாபாரத்தை ஆரம்பிச்சான். இப்படி அந்த திண்டி ஸ்வீட்டுங்க டவுன்ல இருக்கிற ஜனங்களுக்கும் பிடிச்சு போய் மாமியார் மருமகளோட ஸ்வீட் ரொம்பவே ஃபேமஸ் ஆகி இவங்களுக்கு பக்கத்து ஊர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்தும் நிறைய ஆர்டருங்க வர ஆரம்பிச்சிச்சு. இப்படி ராதிகா அவ செய்யற இந்த ஸ்வீட் வியாபாரத்தை ஆன்லைன் வியாபாரமா மாத்தி போன்ல ஆர்டர் பண்ணி அவங்க வீட்டுக்கே டோர் டெலிவரி கூட பண்ணிக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அவனோட ஹோட்டல் பிசினஸால கெட்ட பேரு வாங்குனது போய் ராதிகாவோட ஸ்வீட்னால அவன் வீட்டு மரியாதை போனது மறுபடியும் திரும்பி வந்துச்சு. இப்படி குடும்பத்தோட கௌரவத்தை காப்பாத்தின மருமக அப்படின்னு ராதிகா பேரு ஃபேமஸ் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வெளியே டேப் கிட்ட ஏழை மருமகளான மாதவி துணி துவச்சுக்கிட்டு இருந்தா பணக்கார மருமகளான வெளிய ஒரு சேர் மேல உக்காந்துக்கிட்டு கண்ணாடி பிடிச்சுக்கிட்டு அதுல அவளோட அழக பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு, உண்மையை சொல்லு மாதவி, நான் படத்துல வர ஹீரோயினிய விட ரொம்ப அழகா இருக்கேன்ல? சாதாரணமான அழகு இல்லம்மா, இருக்கிற எல்லா உலகத்திலயும் அழகு போட்டி வச்சா அதுக்கு நீ போனேனா நீதாம்மா அழகு. வாவ் மாதவி, நான் லக்கினா நீ டபுள் லக்கி.
நான் டபுள் லக்கியா? எப்படி தங்கச்சி? என்னோட துணிய துவைக்கிற, அது ஃபர்ஸ்ட் லக். நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்னோட தட்டு கிளாஸ் எல்லாமே கழுவுற, அது செகண்ட் லக். இப்ப புரியுதா நீ எப்படி டபுள் லக்கின்னு? இப்படி ரிச் ஸ்ரீவாணி சொல்லும்போது அவளோட மனசு கஷ்டப்படாத மாதிரி ஏழை மாதவி, இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு தங்கச்சி. மாதவி, நான் இப்படி மகாராணி மாதிரி உக்காந்து இருக்கிறதுக்கும் நீ இப்படி ஏழை மாதிரி பாத்திரம் கழுவிட்டு இருக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு தெரியுமா? தெரியாது தங்கச்சி. இதுல தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லு? நீ பணக்கார வீட்டுல இருந்து வந்திருக்க, நான் ஏழை வீட்டுல இருந்து வந்திருக்கேன். வாவ் மாதவி, எவ்வளவு கரெக்டா சொல்லிருக்க. ஆமா, நீ எவ்வளவு வரதட்சணை கொண்டு வந்த? நாங்க சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற குடும்பம் தங்கச்சி. அப்படி இருக்கும்போது ஒரே தடவை எங்களால வரதட்சணைய கொடுத்திருக்க முடியாது. மிஞ்சி மிஞ்சி போனா 1,00,000 ரூபா, அதையும் கொஞ்சம் கொஞ்சமா தான் கொடுத்திருப்போம். ஆனா நான் எவ்வளவு வரதட்சணை கொண்டு வந்திருப்பேன்னு நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ பணக்கார வீட்ல இருந்து வந்ததுனால ஒரு 10 லட்ச ரூபா கொண்டு வந்திருப்ப, சரியா? வரேவா, இது கூட கரெக்டா சொல்லிட்ட மாதவி. அப்படி ரெண்டு மருமகங்களும் வெளியே பேசிக்கிட்டு இருக்கும்போது வாசப்படியில நின்னு இருந்த அத்தையான அன்னபூர்ணி கோவமா அவங்க கிட்ட வந்தா. ஸ்ரீவாணி சேர்ல உக்காந்துருந்தா. மாதவி மாமியார பார்த்து தலை குனிஞ்சா. அத்தை, நீங்க உள்ள போங்க, நான் உங்களுக்கு டீ போட்டு கொண்டு வரேன். ஸ்ரீவாணி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது, மாதவி இந்த வீட்டோட மூத்த மருமக. பெரிய மருமக இல்ல அத்த, ஏழை மருமக. வாய மூடு, வாய்க்கு என்ன வருதோ அந்த மாதிரி பேசுவிய நீ? மாதவி உனக்கு அக்கா, அவளை பேர் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் பேர் வச்சு கூப்பிடுற. நான் உனக்கு மாமியார், எனக்கு கூட நீ மரியாதை கொடுத்து பேச மாட்டேங்கிற. 10 லட்ச ரூபா வரதட்சணை கொடுத்து நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்க பேச்சு கேக்குறதுக்கு இல்ல அத்த, மாதவிய அக்கான்னு கூப்பிடுறதுக்கு இல்ல, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்றதுக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிடுறதுக்கு. உங்களுக்கு கஷ்டமானா சொல்லுங்க, நானும் என் வீட்டுக்காரும் தனி கொடுத்தனும் போயிடுறோம். தங்கச்சி, இந்த பேச்சுக்கே தனி கொடுத்தனும் போகணுமா? நான் அத்தை கூட பேசுறேன். நான் மாதவிய மாதவின்னு கூப்பிடுறதுனால மாதவிக்கே எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு என்னத்த பிரச்சனை? நீங்க வீட்டுக்குள்ள போய் மாதவி செஞ்சு குடுக்கறத சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருங்க. நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு காது கொடுத்து கேக்குறது தான் உங்க வேலையா? ஸ்ரீவாணி இப்படி வாய்க்கு வந்தபடி பேசுறது பார்த்து அத்தை அன்னபூர்ணாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு. மாதவி அந்த கோவத்தை புரிஞ்சுக்கிட்டு தன்னோட மாமியார் காதுல குசுகுசுன்னு, எதுவுமே பேசாதீங்க அத்தை, நம்ம கோவம்தான் நம்மளுக்கு எதிரி. நம்ம ஏதாவது பேசுனா தனி கொடுத்தனோன்னு சொல்லுவா. பாவம் மச்சனரு, அவளுக்கும் இல்லாம நம்மளுக்கும் இல்லாம கஷ்டப்படுவாரு. நீங்களும் எல்லாத்தையும் பார்த்து பார்க்காத மாதிரி இருங்கத்த. நாட்கள் போக போக ஸ்ரீவாணி சரியாயிடுவா. நம்ம ஆவேசப்படாம நம்மள நம்ம தான் சரிப்படுத்திக்கணும் அத்த. சரி மருமகளே, நீயே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. மாதவி, துணியெல்லாம் தோச்சாச்சுன்னா நம்ம ஷாப்பிங் கிளம்பலாம்.
இப்ப எதுக்கு தங்கச்சி ஷாப்பிங்கு? ஃபெஸ்டிவல் வருதில்ல மாதவி, புது பண்டிகை புது மருமக, பண்டிகை கொண்டாடலனா எப்படி மாதவி? தங்கச்சி, நான் உன் கூட ஷாப்பிங் வரேன். ஆனா உன்ன மாதிரி பெரிய பெரிய மால்ல என்னால ஷாப்பிங் பண்ண முடியாது. ரோட்டோரத்துல கடை வச்சிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட பேரம் பேசி தான் வாங்குவேன். அதுக்கு நீ ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் உன் கூட வருவேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா மாதவி? நீ ஆட்டோல the great மாலுகிட்ட வந்துரு, நான் கார்ல வந்துறேன். அங்க ரெண்டு பேரும் பாத்துக்கலாம். உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஷாப்பிங் பண்ணு, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஷாப்பிங் பண்றேன். சரி தங்கச்சி. அப்படி சொல்லிட்டு ஸ்ரீவாணி அங்கிருந்து சந்தோஷமா கிளம்புனா. மாதவி துணிய துவச்சுக்கிட்டு இருந்தா. பார்க்கல அன்னபூர்ணி அம்மா அஜய் விஜயான தன்னோட பசங்க கிட்ட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட அம்மா எந்த விஷயத்த பத்தி கவலைப்படுறாங்கன்னு தெரியாத அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கவலையா பாத்துக்கிட்டாங்க. நீ கேளுட தம்பி, அம்மாவுக்கு நீனு சொன்னா ரொம்பவே பிடிக்கும். இல்ல அண்ணன், பெரியவங்க நீங்க தானே இருக்கீங்க, நீங்களே கேளுங்க அம்மா கிட்ட. இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற பசங்களோட பேச்ச கேட்டு, நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கப்பா, நானே உங்ககிட்ட விஷயம் சொல்லலான்னு தான் இந்த பார்க்குக்கு உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்தேன். பேசலாம், சொல்லுங்கம்மா, நீங்க எதுக்காக கவலைப்படுறீங்க? உங்களோட சந்தேகம் சங்கோஜம் எதுக்குன்னு சொல்லுங்க. தப்பு எங்க மேல இருந்தா நாங்க எங்களை திருத்திக்கிறோம். ஆமாமா, நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, உங்களோட ரெண்டு கண்ணுங்க. உங்களுக்கும் அப்பாவுக்கும் மூணாவது கண்ணு தேவையில்லாம பாத்துக்கிறோம். இப்படி பசங்களோட வார்த்தையை கேட்டு அன்னபூர்ணமா பொங்கி போயிட்டாங்க. நாங்க இருக்கும்போது நீங்க எதுக்காக இவ்ளோ கவலைப்படுறீங்கன்னு தெரியல. என்னோட கவலை உங்களை பத்தி இல்ல, இந்த வீட்டுக்கு ரெண்டு மருமகங்களா கல்யாணம் பண்ணி வந்திருக்காளுங்கல்ல, அவங்கள பத்தி தான் என் கவலை. அவங்களுக்கு என்னமா ஆச்சு? ரெண்டு பேரும் ஒத்துமையா தானே இல்ல பசங்களா, நான் பாக்குற மாதிரி நீங்களும் பாத்திருந்தா உங்களுக்கே தெரிய வந்திருக்கும் ரெண்டு மருமகங்களும் எவ்வளவு ஒத்துமையா இருக்காங்கன்னு, ஒருத்தர் மேல ஒருத்தர் எவ்வளவு பாசம் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு அவங்கள பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்க சொல்றது பார்த்தா இந்த ஏழை மருமகங்க ரெண்டு பேரும் நாங்க இருக்கும்போது ஒரு மாதிரி, நாங்க இல்லாதப்ப ஒரு மாதிரி நடக்கிறாங்க. சண்டைக்காரிங்கன்னு நான் சொல்லப்பா பாபு விஜய். புரிஞ்சிச்சுமா? ஸ்ரீவாணி அவளோட பணக்காரத்தனத்தை நம்ம வீட்ல காட்டுறா. முக்கியமா அண்ணிகிட்ட ரொம்ப கேவலமா நடந்துக்கிறா. இதுல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த கவனிக்கணுமா? என்னப்பா அது? அண்ணி அவங்க மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது. அதுக்கு காரணம் ஸ்ரீவாணி அப்படின்னு தெரியுது. ஆனா ஸ்ரீவள்ளிக்கு அது தெரியாது, தனக்கு தானே தான் புரிஞ்சுக்கணும். ஆமாமா, தம்பி சொல்றது உண்மைதான். நாங்க மட்டும் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கறோம். என்ன கஷ்ட நஷ்டம் வந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம். உங்களை பசங்க இல்லாத அனாதையா ஆக்க மாட்டோம். எங்க மேல நம்பிக்கை வைங்கம்மா. ஆமாமா, அண்ணன் சொல்றதுதான் என்னோட பேச்சும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் சொன்ன உடனே அன்னபூர்ணம்மா கொஞ்சம் சமாதானமா ஆகி ரெண்டு பசங்க கூட உக்காந்து சிரிச்சு பேசினாங்க.
கார்ல ஸ்ரீவள்ளி ஷாப்பிங் மாலுக்கிட்ட வந்தா. ஆட்டோல இருந்து மாதவி இறங்கி வந்தா. ரெண்டு மருமகங்க பேசிக்கிட்ட மாதிரியே ஸ்ரீவாணி அவளோட ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி பெரிய மாலுக்கு போய் ட்ரெஸ்ஸுங்களை ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு இருந்தா. காசு செலவு பண்ணிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் மாதவி ரோட்டு கடையில அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஷாப்பிங் பண்ணிக்கிட்டு காசு செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா. காசு கொடுக்கும்போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கணக்கு பண்ணி கொடுத்தா. ஸ்ரீவாணியோட ஷாப்பிங் அரை மணி நேரத்திலேயே முடிஞ்சு அவ வீட்டுக்கு வந்துட்டா. அன்னபூர்ணம்மா மாதவி வரலன்னு சொன்னாங்க. ஸ்ரீவாணி அவளை கேவலமா பேசினா. பெரிய மருமகளான மாதவி ஷாப்பிங் எல்லாம் முடிச்சிட்டு நடந்துகிட்டே வீட்டுக்கு வந்தா. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. பொங்கல் பண்டிகையும் வந்துச்சு. மருமகங்களே, பண்டிகை வந்துருச்சு. பண்டிகை கூட சேர்ந்து வேலைங்களும் அதிகமா இருக்கும். ரெண்டு பேரும் ஒத்துமையா வேலை செய்யுங்க. வேலையா? வேலை செய்ய என்னால முடியாதத்த வேணும்னா வேலைக்காரங்களை வச்சுக்குங்க, காசு குடுக்கறேன். வீட்டு வேலை எல்லாமே மாதவி செய்யறால, அந்த காசை மாதவிக்கு குடுக்கறேன். என்ன சொல்ற மாதவி? காசு வேண்டா தங்கச்சி, எல்லா வேலையும் நானே செய்யறேன். இப்படி மாதவி வாசல்ல அழகான கோலத்தை போட்டா. வீட்டுக்கு தோரணம் கட்டினா, பூல அலங்காரம் பண்ணா. புது Dress போட வேண்டிய நேரம் வந்துச்சு. எல்லாருமே வீட்ல இருந்தாங்க. மாதவி, வாணி, அண்ணிய பேர் வச்சு கூப்பிடக்கூடாதுன்னு எவ்வளவு தடவை உனக்கு சொல்லிருக்கேன். எனக்கு அதே பழக்கமாயிடுச்சுங்க. பரவாயில்லப்பா விஜய், என்னோட தங்கச்சி தானே. இப்போ எல்லாருமே நான் வாங்கிட்டு வந்த துணியை எடுத்து பாருங்க. இப்படி சொன்ன உடனே அவங்கவுங்க அவங்கவுங்க துணியை எடுத்து பார்த்தாங்க. அத்தை அன்னபூர்ண புடவை அங்கங்க கிழிஞ்சு போயிருந்துச்சு. புருஷன் விஜய் துணி கூட கிழிஞ்சிருந்துச்சு. மாமனார் வேட்டி கூட கிழிஞ்சிருந்துச்சு. அஜயோட பேண்ட் அங்கங்க கிழிஞ்சிருந்துச்சு. அத பார்த்து எல்லாருமே சிரிச்சாங்க. அம்மா ஸ்ரீவாணி, அவ்வளோ பெரிய ஷாப்பிங் மாலுக்கு போய் இந்த மாதிரி கிழிஞ்சு போன துணியை தான் வாங்கிட்டு வந்தியா? அங்கேயே பார்த்திருக்க கூடாதா? என் ஸ்டேட்டஸ் என்ன? என்கிட்ட என்னத்த சொல்றீங்க? அவ்வளோ பேர் அங்க ஷாப்பிங்க்கு வந்திருக்கும் போது அவங்க முன்னாடி நான் துணியை பிரிச்சு பார்க்க முடியுமா? நான் அங்க கால் மேல கால் போட்டு உக்காந்துருந்தேன். அது இல்லம்மா தங்கச்சி, அத்தை என்ன சொல்ல வராங்கன்னா, நீ வாங்கிட்டு வந்த துணியை காட்டு மாதவி. அப்படி சொன்ன உடனே மாதவி வாங்கிட்டு வந்த துணியை எல்லாருகிட்டயுமே கொடுத்தா. மாமியார் அவ வாங்கிட்டு வந்த புடவைய பார்த்து, ரொம்ப நல்லா இருக்கு மாதவி, இந்த புடவைய மட்டும் நான் கட்டிக்கிட்டா மகாலட்சுமி மாதிரி இருப்பேன். என்னங்க சொல்றீங்க? ஆமா அன்னபூர்ணா, உனக்கு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு வாங்கிட்டு வந்த வேட்டி கூட ரொம்ப அழகா இருக்கு. இப்படி மாதவி வாங்கிட்டு வந்த துணிய போட்டுக்கிட்டு பண்டிகைய கொண்டாடினாங்க. இப்படி நாட்கள் போக போக ஸ்ரீவாணிக்கு எல்லாரோட பாசம் புரிஞ்சு எல்லாரு கூடயும் சந்தோஷமா.